அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் சுப்பு அவர்களால் நிறுவப்பட்டுள்ள கலைஞர் கருவூலத்தை காணுகின்ற பெரும் பேற்றினை பெற்றேன். கலைஞருடைய கவிதை எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் அன்னை பெயரும் தந்தார் என்று அண்ணாவை பற்றி கலைஞர் எழுதிய வரைவிலக்கணம் இந்த அரங்கத்தை முற்றிலுமாக சுற்றி பார்த்ததற்கு பிறகு கலைஞருக்கு முற்றிலுமாக பொருந்தும் என்கின்ற அளவிற்கு அவருடைய புகழ் ஓங்கி ஒலிப்பதோடு நில்லாமல் அவருக்கு அடையாளம் மொழியை முன்னிறுத்தி இனத்தை மீட்பது, இனத்தை முன்னிறுத்தி மொழியை காப்பது என்கின்ற அந்த கருதுகோளோடு இறுதி வரை வாழ்ந்து நிர்வாகத்தில் சமூக தளத்தில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய ஆளுமையை ஒப்பாரும் மிக்காரும் மிக்க இல்லாத தலைவராக திகழ்ந்த அவருடைய முழு பரிமாணத்தையும் பார்க்கின்ற வாய்ப்பினை சுப்பு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதை அனுமதித்த மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் முடிவுகள் சித்தரிக்கப்பட்ட, திரிக்கப்பட்ட, அதாவது ஆர்ட்ஃபுல்லி டிசைன்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அளவுக்கு இது திட்டமிட்ட ஒரு எண்ணிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த எண்ணிக்கை வருவதற்கான வாய்ப்பில்லை. இந்திய மக்கள் நிச்சயமாக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். மோடி மீதான வெறுப்பலையை தமிழகத்திலிருந்து டெல்லி வரை எங்களால் பார்க்க முடிந்தது. எனவே ஜனநாயகம் வெல்லும் என்கிற நம்பிக்கை இன்னமும் எங்களுக்கு இருக்கிறது.